ஓம் வேட்டை கொள்ளும் நம்பிக்கை காட்டும் நாமலம் காலையும் மாலையும் ஊட்டவியாவன் உள்ளம் குளிவிக்கும் பாட்டவி காட்டதும் பாடவியாமே ஆழம் தான் உகந்த அமுது செய்தானே இந்த அமுதை ஏற்று அருள் புரிவோய் சேயோய் அமுது செய்தல் வீர் அமுது செய்தல் வீர் அமுது ஏற்றல் புரிவீர் இறைவா. இன்னொரு அகல் விளக்கு இருக்கா?
இந்த இடத்துல சாமி. இந்த
இதே
அந்த ஊத்து போட்டுக்கலாம்.
ஓம் தனிவிட தலைவா போற்று விரலி பிராணே போற்று அருளை வழி போற்று மேரு கூறா போற்று மண்ணை முதல்வா போற்று இதயமே போற்று முகமே போற்று முடியே வடிவே போற்று கண்ணே போற்றும் கருவியே போற்றி போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கொடநீடி அருமறை சிரத்தின் மேலாம் பிற்பர யுகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் ஒப்புடன் நடம் செய்கின்ற உங்கள் போற்றி போற்றி. ஒளிநீர் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஒளிநீர் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். சிவாய நம. ஓம் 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 இறுதி இதயமாய் நிறைக. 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 ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. சிவாய நம சொல்லி கொடுத்துருமா. ஓம் சிவாய நம. ஒரு அதிர்வுல அதிர்வாகணும், நீர்ல அதிர்வாகணும். ஓம் சிவாய நம. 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 ஓம் இறுதி இதயமாய் நிறைக. ஓம் சிவாய நம. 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 ஓம் இதயமாய் நிறைக. ஓம் சிவாய நம. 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 சரி சரி, எல்லாம் வந்துருச்சு. வாழையில வந்து வேற ஏதாவது இருக்கா? சரி, பூசணி வச்சாச்சு. பார்த்து தாண்டக்கூடாது இல்லை வாங்க. அந்த துணியை ஓ ஓ ஓ எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வளாந்தனையேத்து. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வளாந்தனையேத்து. விளக்கினை ஏற்றி வெளியை அருமின் விளக்கின் முன்னே வேதனை மாறும். விளக்கில் பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். உன் குலதெய்வம் என்னம்மா?
சடையாண்டி.
எல்லாம் வல்ல பரம்பொருளை இந்த திருவிழா இடமாக கொண்டு எழுந்தருள்க. எங்கள் குலதெய்வம் சடையாண்டி இந்த திருவிழா இடமாக கொண்டு எழுந்தருள்க.
திருவடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். திருவாய் நீர் விளக்கி திருவடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். தலம் போடுதவும் மறந்தறியேன், தமிழோடு பாடு மறந்தறி நடந்தீர்களும் உன்னை மறந்தறியேன். ஜோதியே சுடரே சுழல் விளக்கீர்கள் மடந்தை பாதியே வனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கைத்தனும் மாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமல குருந்தமே வீசி ஆதியடியன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயேன். வேட்டவி உண்ணும் நெடுந நம்பிக்கை காட்டும். அற்புதார்த்தி காட்டு. அற்புதார்த்தி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத குடநீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரயோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வழி வளமுறையிறையே. விநாயகப் பெருமானை எழுந்தருள்க. திருவடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். திருவாய் நீர் விளக்கி வணங்கு திருவடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். பெரும்பகர் காலை மூழ்கி பெத்தருக்கு பத்து அறுபது மலர்கள் கொண்டாங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பின விளக்கு தூபம் விதினால் விடவல்லா கண்கட்டி கடவுள் வீரட்டனாரே. பாலும் தெழுதேனும் பாகும் பருப்பு நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்த தூமணியை நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தான். அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் அருள்மிகு விநாயகனே போற்றி போற்றி. மானந்தருபனே போற்றி போற்றி. அல்மகனே போற்றி போற்றி. ஓம் பிரதம் தலைவா போற்றி. நலன்மையே போற்றி. நாராயணமகனே போற்றி. நாளுமர்வாய் போற்றி. நக்கர் போற்றி போற்றி. ஓம் மூசிய வாகனே போற்றி போற்றி. ஓம் முழுமற்கலையே போற்றி போற்றி. ஓம் இடர்களைந்து அருள்வாய் போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாய் அற்புத குடநீதி அருமறை சிரத்தின் மேலா சிற்பரயோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பொங்கலள் போற்றி போற்றி. ஒன்றியவாறுடன் என்னுடன் கிடந்து என்றும் நம் ஈசன் நடக்கும் என்பது தென்தலைத்து ஏறி திருந்து சுனடி நின்று தொழுதேன் நெஞ்சத்தினுள்ளே. ஓம் அயனே போற்றி, மரியே போற்றி, மரணே போற்றி. ஓம் நீர்மலவரன் இருந்தல்கவே. ஓம் ஆகாளாயா போற்றி. ஓம் மகாநந்தியே போற்றி. ஓம் மந்திரமே சூர்யா ஒன்பதமே மாமுடியா தொந்தமொரு வண்ணமே தொக்காக பந்தன ஒத்த போன ரோம தத்துவங்கள் தத்துவத்தாதுவா எழுந்தருள்கவே. சிவனும் நாமும் தமக்கே உடைய செம்மேனி எம்மான் அவனை ஆட்கொண்டு அழைத்திருமாகில் அவன் தனையால் அவனும் நாமும் பிடித்து திரிந்து பண்ணால் அழைத்தால் இவனை பண்ணால் அழைப்பொழியான் என்று எதிர்படுமே சிவம் எதிர்படுமே. திருவடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். கோவை சிவமனது உச்சியை குளிர்ந்தருகவே.
காலை மொழி வித்தருக்கு பத்தாறு மகள் கொண்டாங்க ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினில் விளக்கு தூபம் இதனால் வடவல்லார் கடும் கட்டிவு கடவுள் வீரட்டனாரே. வேட்டை உண்ணும் மிக நம்பிக்கை காட்டும் நாமலம் காலையும் மாலையும் ஊட்டும் பாட்டவி காட்டுதும் பாலவியாமை ஆழம் தான் உகந்த அமுது செய்தானே ஈன்றமிழ் ஏற்றல் புரிவோய் பெரியோய் சேந்தன் கொடுக்க அதுவும் திரு அமுது ஆகியதே. ஓம் சிவ சிவ சிவனே சிவபெருமானே போற்றி போற்றி. வேற்றாய் விநாயகர் பாடுங்கம்மா, வச்சிருங்கம்மா, பூ வச்சிருங்க. கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கொடநீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பரயோமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பொங்கலள் போற்றி போற்றி. ஒளிநீர் அணிந்து என் உளமே புகுந்த அதனால், ஒளிநீர் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். பாட்டிலே முதல் நாள் இரவு இந்த வழிபாடு நிலபதி வேள்வி என்று சொல்லக்கூடிய இந்த வழிபாடு. நிலபதி வேள்வி என்பது எதற்காக செய்கிறோம் அப்படின்னா, இந்த மண்ணுக்கு பூஜை செய்கிறோம். இந்த மண் நம்ம இந்த குடியிருக்கிறதுக்கு இந்த மனை நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு மனை அமைவதற்கு நம்ம தாய் தந்தையர் நமது முன்னோர்கள் செய்த பெரும் புண்ணியத்தான் மனை அமையும். ஒரு பெரும் செல்வம் இது. பதினாறு செல்வங்கள் இந்த மனை என்பது ஒரு பெரும் செல்வம். இந்த ஏன் இந்த இந்த செல்வத்துக்கு ஒரு வழிபாடுன்னு ஒன்று வச்சோம் அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்கின்ற இடம் எங்கே? அவன் எவ்வளவு பெரிய மேனேஜராக இருக்கட்டும், ஒரு போலீஸ்காரராக இருக்கட்டும், இல்லை ஒரு வக்கீலாக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், எல்லா தொழில் பண்ணாலும் எங்கே தான் வர்றாரு? முடிச்சு இந்த இல்லத்துக்கு தான் வர்றாரு. அவருடைய வாழ்க்கை எங்கே, அமைதி எங்கே நடக்குது? இங்கே தான். அவர் வாழ்க்கை எங்கே தொடங்குது? இங்கே தான் நடக்குது இல்லையா? எல்லாமே அவர் தலைமுறைகள் எங்கே தலைக்கிறாங்க? எல்லாம் இங்கே தான். அப்போ இந்த மனை எவ்வளோ நல்லா இருக்கணும், எவ்வளோ நல்லா இருக்குதோ அவ்வளோ நல்லா நம்ம வாழ்க்கை அமையும் இல்லையா? சில பேர் சொல்லுவாங்க, சில வீட்டுக்கு போனால் நல்லாவே இல்லைங்க, அந்த வீட்டுக்கு போனது. அப்போ அந்த வீட்டு தான் ரொம்ப முக்கியமானது. அந்த மனை ரொம்ப மிக மிக முக்கியமானது. அதனால் அந்த மனைக்கு நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னோர்களோட ஆசீர்வாதம் தான் மனை கிடைக்கும். முன்னோர்கள் ஆசீர்வாதம்லாம் மனை கிடைக்காது. அதை தாண்டி இறைவனுடைய ஆசீர்வாதம் சரிங்களா? அந்த மனை கிடைச்சிருக்கும் போது அந்த மனையை பூஜை செய்யாமல் நம்ம உள்ளே போகக்கூடாது. ஏன் அந்த மனைக்கு பூஜைன்னு ஒன்று வச்சான் தமிழன் அப்படின்னா, இந்த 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 உலகம் முழுமைக்கும் பார்த்தாலே ஒரு வழிபாட்டு முறையை வகுத்தவன் தமிழன் தான். வேறு எந்த எந்த மதத்திலையும் எந்த இதுலையும் இந்த மாதிரி ஒரு வழிபாடு கிடையாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு வழிபாடு. பதினாறு விதமான சடங்குகள் நம்முடைய வாழ்க்கையில். ஒரு குழந்தை ஜனிக்கிலிருந்து அதுக்கு அந்த அது ஒரு உயிர் முடிகிற வரைக்கும் இருக்குதா வழிபாடு வச்சுக்குமா இல்லையா? நம்ம இதில் வேற எங்கேயும் இந்த மாதிரி பார்க்க முடியாது. நடக்குதா? ஒரு குழந்தை கருவில் இருக்கும்போதே வழிபாடு, வளைகாப்புன்னு ஒன்று வச்சிருவோம். தமிழ திருமணத்துக்கு ஒரு வழிபாடு பார்த்தீங்களா? குழந்தை பிறந்தவொரு வழிபாடு இருக்கும். அதுக்கு பேர் வைக்கும்போது ஒரு வழிபாடு இருக்குது. அந்த குழந்தைக்கு எழுத்தறிவித்தன்னு ஒரு வழிபாடு இருக்கும். அது பூப்படைந்தால் அதுக்கு ஒரு வழிபாடு. திருப்பி திருமணம், இன்னும் சொல்லப்போனால் அந்த வாழ்க்கையை முடிந்ததுக்கு அப்புறம் கூட வழிபாடு உண்டு, ஆண்டுக்கு அப்புறம் கூட வழிபாடு உண்டு. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு சடங்கை வகுத்தவன் தமிழன் தான். இதுக்கு எப்படி இந்த வழிபாடு செய்யணும், இதுக்குள்ள ஒரு நூ சூட்சமம் என்ன, இந்த நுட்பம் என்னன்றதை கண்டுபிடிச்சவன். இதற்கும் நமக்கு இந்த உயிருக்கும் இந்த இயற்கைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, இந்த உயிருக்கும் இறைவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, இது எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறது, இந்த இந்த கனெக்ஷனை, இந்த இணைப்பை கண்டுபிடித்தவன் தமிழன். அந்த கண்டுபிடிச்ச மட்டும் இல்லை, இதுக்கு எப்படி வழிபாட்டு முறை உருவாக்கணும்னு வச்சது தமிழன் தான். ஆக தமிழில் தான் வழிபாடு இருந்தது, தமிழ் முறையில தான் வழிபாடு. வேறு எங்கேயும் வேறு எந்த வேறு எந்த மொழி வழிபாடு ஒன்று அமையவே இல்லை.
இது அப்புறம் காலப்போக்கில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க, மாற்றிட்டாங்க. ஓகே தானே? இந்த மண்ணுக்கு ஏன் இந்த பூஜை செய்கிறோம் அப்படின்னா, இந்த மண் இங்கே இன்னைக்கு நம்ம வீடு அமைஞ்சிருக்குது. இதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன வந்திருக்கலாம், அந்த இடத்துல உலகம் உருண்டு கொண்டே இருக்கிறது இல்லையா? அப்போ இதுக்கு முன்னாடி என்னது, கொஞ்சம் ஒரு விருட்சம் வந்திருக்கலாம், இல்லை ஒரு பெரிய நிறைய நிறைய பல உயிர்களுக்கு தாகம் தீர்க்கக்கூடிய குளம் இங்கே இருந்திருக்கலாம். இன்னைக்கு சென்னையெல்லாம் போய் நாங்கள் வழிபாடு பண்ணுறோம் புதுமனை புகுவிழா, அங்கே என்ன பண்ணிக்கிறாங்க, கம்மாயப்புறம் என்ன பண்ணிக்கிறாங்க, அப்பார்ட்மெண்ட் ஆகிட்டாங்க. அப்போ அங்கே பெரிய நதி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நதி என்ன பண்ணிட்டாங்க, தூர்வாரி தூர்வாரி மாற்றி மாற்றி மண்ணை போட்டு இன்னைக்கு பெரிய பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. இந்த மண்ணுக்கு ஒரு பெரிய சக்தி என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்கள்ல இந்த மண் நீர் இது ரெண்டும் மிக சக்தி வாய்ந்தது. பஞ்சபூதம் சக்தி வாய்ந்தது, அந்த ரெண்டும் மிக சக்தி வாய்ந்தது. ஞாபக சக்தி அதிகமாக கொண்டது எது? இந்த மண்ணும் நீரும். இந்த மண்ணை நீங்கள் என்ன பண்ணாலும் அப்படியே பிடிச்சிக்கிறோம், எது இருந்தாலும். நீரும் அதே போல தான். நீங்கள் தீர்த்தம் வைக்கிற சாமிக்கு என்ன பண்ணுறோம், ஒரு பதியம் பாடுறோம், ஒரு மந்திரம் சொல்கிறோம். இது என்ன என்ன ஆயிருது, அந்த தீர்த்தத்தில் போயிட்டு பதிவாயிருது. அதனால திருப்பி நம்ம தீர்த்தமாக குடிக்கிறோம். கோயிலில் வச்சு சாமிக்கு பூஜை பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணுறோம், குடிக்கிறோம். அதில் அந்த அப்படியே ஆற்றலை வாங்கி வச்சுக்கிறோம். இன்றைக்கி நீ நம்ம ஊர்களை பார்த்தா கோயில்களில் குளம் இருக்குது பார்த்தீங்களா? ஏன் அந்த குளம் வச்சிருக்காங்க? குளம் இல்லாமல் கோயில் வச்சுக்கலாம்ல, குளத்தோடு தான் கோயில் வச்சிருப்பாங்க எல்லா இடத்துலையும். இப்போ மாற்றிட்டாங்க, தண்ணியே இல்லை. அந்த குளத்துல முங்கி போகும்போது அவனுடைய வினை நீங்கப்படும். ஏன்? அந்த கோயிலில் பண்ண பூஜையோட தன்மை இதெல்லாம் இங்கே வந்து சேருமா, குளத்துல வந்து சேருமா?
தண்ணீர்.
அப்போ அவ்வளோ ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். அதில் முங்கி எழுந்த உடனே அவனுடைய வினை நீங்க என்ன பண்ணுவான், அப்படியே இறைவனை பார்க்கும்போது அவன் நற்கதி அடைவதற்கான வாய்ப்பை ஒரு அற்புதமான கட்டமைப்பு உருவாக்கி வச்சாங்க. அதனால இந்த நீருக்கு அவ்வளோ சக்தி உண்டு. இந்த மண்ணுக்கும் அதே போல சக்தி உண்டு. இந்த மண்ணை நீ என்ன பண்ணலாம், எப்படி வேணால் பயன்படுத்த முடியும். எடுத்து ஒரு கையில் எடுத்து மண் எடுத்து என்ன பண்ணலாம், ஒரு விதமாக ஒரு சக்தி வாய்ந்த மண்ணை கையில் எடுத்து கொடுத்தான்னா அது சக்தியாக மாறும். தப்பான மண்ணை கையில் எடுத்து கொடுத்தா அது தப்பாகவும் போகும். அவ்வளோ ஆற்றல் வாங்கிக்கிறோம். யார் கையில் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து மாறுது. நமக்கு கிராமங்களில் பார்த்துருப்போம், கோவப்பட்டால் என்ன பண்ணுறாங்க, மண் எடுத்து பேசுவான், பார்த்துருக்கீங்களா?
ம்.
நடக்குதா? அதே மாதிரி இன்றைக்கி சித்தர்கள்லாம் பாருங்க, சில இடங்கள்ல சும்மா உட்காந்துருப்பாரு, போய் ஏதோ சொன்னா நம்ம எடுத்து இப்படி கொடுப்பார், இந்தா பூசிக்க அப்படின்னு பூசினா நமக்கு கஷ்டம் நீங்கும். அப்போ இந்த மண்ணுக்கு என்ன ஞாபக சக்தி அதிகமாக இருக்குது. அப்போ இந்த மண்ணில் ஞாபக சக்தி அதிகமாக இருந்தால் அந்த மனையை உருவாக்க முன்னாடி இந்த இடத்துல என்ன இருந்திருக்கு நமக்கு தெரியாது இல்லையா? நன்மை இருக்கலாம், தீமை இருந்திருக்கலாம். இது ஏதேனும் தீமை இருந்தால் அந்த தீமை நீங்கப்பட வேண்டும், இந்த இடர்கள் நீங்கப்பட வேண்டும் என்பதற்காக நம்ம அந்த வழிபாடு செய்கிறோம். அதுக்காக அந்த நிலத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பிரம்மதேவன், படைப்பு கடவுள் அவன் தான். அந்த பிரம்மதேவனுக்கு வழிபாடு செய்து அவனிடமிருந்து இந்த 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 உரிமை யார் நமக்கு அந்த யாருக்கு வாங்குறோம் அப்படின்னா பிரம்மண்டம் தான் வாங்குறோம். நம்ம எல்லாம் உரிமையாளர், இந்த மண்ணுக்கு உரிமையாளர் யாரு? பிரம்மதேவன் தான். அந்த விடந்தே நான் இந்த மண் வாழ்ந்த பூமிக்கு வந்துக்கிறேன், நான் வாழ்றதுக்கு வந்துக்கிறேன், இந்த இந்த காலங்களில் எனக்கு இதை கொடுத்துருன்னு சொல்லி, என் தலைமுறைக்கு இதை கொடுன்னு சொல்லி அவர்கிட்ட என்ன பண்ணுறோம், ஆணையை பெற்றுக்கொண்டு இந்த மனைக்குள்ளே வரல வரோம். அவர் நமக்கு இந்த உரிமையை மா இது வந்து வாஸ்து பூஜை என்பது என்ன, உரிமை மாற்றி கொடுத்தல் தான். இந்த சக்கரம் இருக்கா தான் போடுறோம். ஏன் இதெல்லாம் சொல்லாம கூட வழிபாடு முடிச்சலாம் பத்து நிமிஷம் விறுவிறுன்னு. ஏன் சொல்றோம்னா, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ. ஒரே ஒரு வார்த்தை நீங்கள் சிவாய நம நீங்கள் உணர்ந்து சொன்னால் அவ்வளோதான் மந்திரமே. பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் உட்காந்து பா பாராயணம் பண்ணிட்டு இருக்கிறதுல, ஒரு மணி நேரம் பாராயணம் பண்ணுறதுல ஒரு வார்த்தை நீங்கள் என்ன பண்ண உள்ள உணர்வோட நெறி நெறியோடு நின்று சொன்னோம்னாலே போதும். அதனால இது புரிந்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்கு அந்த விளக்கத்தை கொடுக்குறோம். இந்த மண் என்ன தன்மையில் இருக்குன்னு தெரியாதனால இந்த மண்ணுக்கு என்ன பண்ணலாம், நம்ம பூஜை செய்து இந்த மண்ணை தூய்மைப்படுத்தி இந்த இடத்தை தூய்மைப்படுத்தி நாளை காலையில் பூஜை செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வழிபாடு செய்கிறோம், சரிங்களா? அதனால இந்த வழிபாடு பிரம்மதேவனுக்கான வழிபாடு, படைப்புகளுக்கான வழிபாடு, அவரிடமிருந்து உரிமையை மாற்றித் தருவதற்காக செய்யக்கூடிய வழிபாடு எங்களுக்கு கொடுங்கன்றது திருச்சிற்றம்பலம். இப்போ சிவபெருமான் எழுந்தருள பண்ணி அது என்ன பண்ண பிரம்மதேவன் எழுந்தருள பண்ண போகிறோம். திருச்சிற்றம்பலம். அவங்க கையில் பூ கொடுங்க.
வீட்டுக்காரங்க அவர் கூப்பிடு.
எங்க
வேண்டி நீ யாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால்
வேண்டி நீ யாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லால்
வேண்டும் பரிசொன்று உண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே.
வேண்டும் பரிசொன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
வேண்டி கொடுங்க அந்த பூ இதுல போட்டு கலசத்துல போட்டு. துடையான் பண்டுலகங்கள் ஏழும் படைத்துடையான் பலதேவரை முன்னே படைத்துடையான் பலசீவரை முன்னே படைத்துடையான் பரன் ஆகி நின்றானே. ஓம் படைக்கும் பங்கையன் கமலப்பாதங்களை விளக்கி வணங்குகின்றேன். ஓம் படைக்கும் பங்கையன் திருவாய் விளக்கி வணங்குகின்றேன். ஓம் படைக்கும் பங்கையன் திருமுடி நீர் விளக்கி வணங்குகின்றேன். தூபதீபங்கள் சலம்பூர்வம் வேட்டை உண்ணும் வெள்ளட நம்பிக்கை காட்டவும் நாமளும் காலையும் மாலையும் ஊட்டவியானும் ஈன்ற முதலை ஏற்றல் புரிவோய் சென்றோய். அர்ச்சனை பண்ணு. குறைவுடைய பூமி நீரானாய் போற்றி. ஓம் பூதப்படையால் புனிதா போற்றி. ஓம் நடுநெஞ்சு நிலையாய் போற்றி. ஓம் நீங்காத உள்ளத்து இருந்தாய் போற்றி. ஓம் மறைவிட வேதம் விரித்தாய் போற்றி. ஓம் வானோர் வணங்கப்படுவாய் போற்றி. ஓம் கலைவிட கண்டை உடையாய் போற்றி. ஓம் கலைவாணி கேள்வா போற்றி போற்றி. ஓம் வெறும் கற்பூர தீபம் எடுத்தேன் திருமங்கலம் தந்தருள் புரியவே. ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீதி அருமறை சிறக்கும் மேலாம் இப்பயோமாகும் போற்றி போற்றி. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. சூழுங்களை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும்
வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க,
கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் வெஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க, சிறங்குவார் ஓங்குவிக்கும் சீரோன்கள் ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சிறார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் தன்னுதான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டாய் எழிலார்கள் நெஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொழியாய் எண்ணிறந்து எல்லை இல்லாதானே நின்பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுற்றேன்.
புறத்தார்க்கு வெல்க, எல்லா
என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே மெய்யாய் தனியாய் ஐயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பில் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய்கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அரும்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த வளர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் மொழியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்மிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுவாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் உற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுட்கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
நாற்றத்தின் பாசமாம்
சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
ஆடகமதுரை அரசே போற்றி. கூடல் இலங்கு குருமணி போற்றி.
வாழ்த்தவாயும் நினைக்க நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் துதியாதை வீழ்த்தவா வினையேன்
நெடுங்காலமே.
யானுனைத் துறந்து சிக்கனப் பிடித்தேன்
எங்களென்று அருள்வது இனியே.
யானுனைத் துறந்து சிக்கனப் பிடித்தேன் எங்களென்று அருள்வது இனியே. பொருட்களை காட்டுங்க. பொருட்களை காட்டுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்திரந்தாய் போற்றி, பாகம்
பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி,
மண்ணில் ஆடி போற்றி, நமக்கு அகமதானாய் போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் பெரும் கற்பூர தீபம் ஏற்றருள் புரியவே. ஓம் பரடைந்தாய் பரந்தாய் போற்றி. ஓம் பரடைந்தாய் பரந்தாய் போற்றி. ஓம் பரடைந்தாய் பரந்தாய் போற்றி. ஆவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாழவாயான் திருநீரே. பெரும்புலர் காலை மொழி பித்தருக்கு பத்தர் மலர்கள் கொண்டான் சேர்த்து காட்டிடணும். அதான் அவங்களுடைய மனை மனை இது அதுதான் பத் இது வரைபடம் அதுதான். கீழே வச்சிருங்க. ரெண்டு பூ போட்டுருங்க அப்படி.
இது இங்கிட்ட எடுத்து வச்சுக்கோங்க. திருப்புங்க, இப்படி திருப்புங்க, இப்படி திருப்புங்க. காம்பு அப்படி வச்சு, அப்படியே இது காம்பு இந்த என் பக்கம் இருக்க மாதிரி. ஆ, அப்படி வச்சு போடுங்க. ஒரு விட்டு, ஒரே விட்டு. ஓம் பாடைந்தாய் பறந்தாய் போற்றி. அவ்வளோதான். ரைட். இது நாலா, அது நாலா வெட்டணும்.
இதனால அதனால.
ஆமாம், மொத்தம் எட்டு பீஸ் எனக்கு. பாடைந்தாய் பறந்தாய் போற்றி, பாடைந்தாய் பறந்தாய் போற்றி, பரடைந்தாய் பறந்தாய் போற்றி, பாடைந்தாய் பறந்தாய் போற்றி. வெளியே போட்டுங்க.